Kovai Ukkadam அல் அமீன் காலனி ரோஸ் கார்டன் மக்களே, வண்டி வேணும்னா எடுத்துருங்க, இல்லைன்னா பறிமுதல். கோவை உக்கடம் பகுதியில் உள்ள அல் அமீன் காலனி மற்றும் ரோஸ் கார்டன் பகுதிகளில் கேட்பாரற்று நிறுத்தப்பட்டுள்ள வாகனங்களை உரிமையாளர்கள் உடனே அகற்ற வேண்டும் என்று அந்த வாகனங்களில் போலீசார் நோட்டீஸ் ஒட்டியுள்ளனர். கோவை உக்கடம் அல் அமீன் காலனி மற்றும் ரோஸ் கார்டன் பகுதிகளில் குப்பைகள் அதிக அளவில் தேங்கியுள்ளன. அதோடு பல நாட்களாக சிலர் வாகனங்களை நிறுத்தி வைத்துள்ளனர். இதனால் இடையூறு ஏற்படுவதாகவும் குப்பைகளையும் கேட்பாரற்று நிறுத்தப்பட்டுள்ள வாகனங்களையும் அகற்றக் கோரியும் குடியிருப்பு வாசிகள் சாலை மறியல் போராட்டம் அறிவித்தனர். தகவல் அறிந்து அங்கு சென்ற மாநகராட்சி அதிகாரிகள் மற்றும் போலீசார் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்தனர். இதனால் போராட்டம் வாபஸ் பெறப்பட்டது. தொடர்ந்து மாநகராட்சி ஊழியர்கள் குவிந்து கிடந்த குப்பைகளை அப்புறப்படுத்தினர். தொடர்ந்து கேட்பாரற்று நிறுத்தப்பட்டிருக்கும் வாகனங்களை உடனே அப்புறப்படுத்த வேண்டும் என்றும், தவறும் பட்சத்தில் வாகனம் பறிமுதல் செய்யப்படும் என்ற நோட்டீஸை இன்று மதியம் 1 மணி அளவில் சம்பந்தப்பட்ட வாகனங்களில் போலீசார் ஒட்டியுள்ளனர்.
இல்லாட்டினா குறிப்பிட்ட நாளுக்கு மேலே அது வந்து டிராப் கண்டுபிடிக்கும். ஆமாம், குறிப்பிட்ட நாள் தான் டைம். அதே அந்த இந்த குப்பையை கொண்டு போய் அங்கே சேர்த்து வச்சிருக்கீங்க. குறிப்பிட்ட நாள் தான் டைமு.
பர்மனெண்டா.
இல்லை.